அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து ரொம்ப நாளாக வந்து எப்போ வரும் கேட்டுட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட் வந்து திரும்பியும் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா pillow cover. நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்க, வாட்ஸ்அப்லேயே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பாருங்க, pillow cover சூப்பராக வந்திருக்கு. நல்லா பெருசாகவே இருக்குது, பியூர் காட்டனில் வந்திருக்கு, நல்ல பிராண்டட் குவாலிட்டியில் வந்திருக்கு, செம்மையாக இருக்குது பாருங்க. இது வந்து ஜோடி ஜோடியாக வந்துடும். இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக வரும். கிட்டத்தட்ட 26 டிசைன் இருக்குது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் போடுவோம், நிறைய புது புது கலெக்ஷன்லாம் வருது. இன்னும் என்னென்னலாம் ஆஃபர் போடுறோமோ எல்லாமே வந்து யூடியூப்பில் தான் ஃபஸ்ட்டு போடுவோம். எந்த ஆஃபர் போட்டாலுமே யூடியூப்பில் தான் ஃபஸ்ட்டு போடுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் இன்ஷால்லா. பாருங்க, அடுத்த டிசைனை பாருங்க. இது வந்து இந்த லென்த் வந்து இது வந்து 21 கிட்ட வரும், இது வந்து 30 கிட்ட வரும் இன்ஷால்லா. அந்த டிசைன் அந்த சைஸ் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து இது ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த திரும்பி சொல்லிடுறேன் ஒரு தடவை. இந்த சைஸ் வந்து 21, இந்த சைஸ் வந்து 30. நல்லா இல்லைன்னா இந்த சைஸ் 20, இந்த சைஸ் 30ன்னு வச்சுக்கோங்க. இந்த சைஸ் வந்து யாருக்கு வேணுமோ அவங்க வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இன்ச்சு சொல்கிறேன், இன்ச்சு சென்டிமீட்டர் கிடையாது, இது இன்ச்சு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இது இன்னும் ஃபோட்டோ எடுக்கல இன்ஷால்லா. வேணுன்றவங்க ஃபுல் வீடியோ பாருங்க. இதில் நிறையா வந்து நிறையா இருக்குது, டிசைன் டிசைன் டிசைனாக இருக்குது. உடனே வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க இன்ஷால்லா. இப்போதைக்கு லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு கிட்டத்தட்ட. ஆனால் 26 டிசைன் வந்திருக்கு. ஒவ்வொரு டிசைனும் சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. ஏற்கனவே வந்த டிசைன் கிடையாது எதுவுமே. இப்போ வந்திருக்கிறது எல்லாமே புது டிசைன் வந்திருக்கு. செம்மையாக இருக்குங்க. நேரில் வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். அவ்வளோ டிசைன் வந்திருக்கு, அவ்வளோ பில்லோ கவரும் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச டிசைன் ஏதாச்சும் ஒன்று வரும். கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்கள் இன்ஷால்லா. அடுத்து என்ன டிசைன் வருது, அடுத்து என்ன டிசைன் வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருவீங்க. நம்ம கடை வந்து லால்பேட்டையில் தான் இருக்குது. லால்பேட்டையில் ஹை ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கடை தள்ளி இருக்குது. இந்த சைடு வந்து ஹை ஸ்கூல்லேருந்து 2 கடை தள்ளி தான் இருக்குது நம்ம கடை. இன்ஷால்லா கடைக்கு வரவங்க டேரெக்டாக வாங்க இன்ஷால்லா.
இது வந்து ஜோடி வந்து 100 ரூபாய் வரும். ஷிப்பிங் வந்து 50 ரூபா வரும். 5 ஜோடி வரைக்குமே எடுத்துக்கலாம் 50 ரூபா ஷிப்பிங்கில். 6 ஜோடி 7 ஜோடி அப்படி எடுத்தீங்கன்னா 100 ரூபா ஷிப்பிங் வரும். இந்த ஊரில் வந்து 50 ரூபா தான் ஷிப்பிங் வாங்குறாங்க, அதனால சொல்கிறேன். வெளியூரில் வந்து 30 ரூபா 40 ரூபா கிட்ட வாங்குறதா கேள்விப்பட்டேன். நம்ம லால்பேட்டையில் 50 ரூபா தான் வாங்குறாங்க. நம்ம போய் சொன்னால் கூட அது வந்து குறைக்க மாட்டுறாங்க. மற்றவங்களாம் 70 ரூபா வாங்குறோம், நமக்கு 50 ரூபா வாங்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டிசைன் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏகப்பட்ட டிசைன் வந்திருக்கு. பொறுமையாக பாருங்கள் வீடியோவை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பியூர் காட்டனு அருமையாக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஸ்டிச்சோட இருக்குது. நல்லா ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக இருக்குது. சாஃப்ட் கிளாத்து செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு டிசைன்லையும் ரெண்டு, அதாவது எப்படி சொல்கிறது, ஏற்கனவே வந்தது ஒரு ஒரு டிசைன்லையும் 10 ஜோடி 20 ஜோடி வந்துச்சு. இந்த வாட்டி வந்திருக்கிறது வந்து 4 ஜோடி 5 ஜோடி அப்படி வந்திருக்கு. கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இதே தானே இப்போ காட்டினதே திரும்பி எடுத்து காட்டுறேன் பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வீடியோ நிறைய சீக்கிரம் சீக்கிரம் வந்து அடையும். சில பேருக்கு வந்து வீடியோ லேட்டாக வருது அப்படிங்கிறீங்க, அது ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறதால லேட்டாக வரும். தினமும் ஒரு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும், தினமும் ஆஃபர் போட்டுட்டு தான் இருக்கும், தினமும் புது கலெக்ஷன்லாம் வந்தகிட்ட தான் இருக்குது, தினமும் போட்டுட்டு தான் இருக்கும். தினமும் வீடியோ பார்க்கலாம் இன்ஷால்லா. நீங்கள் பார்க்கணும், உங்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியல அப்படின்ற பட்சத்தில் தான் நாங்கள் ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் பார்க்க மாட்டேன்னா நான் என்ன செய்யறது? சூப்பர் சூப்பர் டிசைன் வந்துருக்கு. இதில் எந்தெந்த டிசைன் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, அப்படியே பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம் உங்களுக்கு. ஜோடி வந்து 100 ரூபாய் தான், ஷிப்பிங் 50 ரூபா வரும். 5 ஜோடி வரைக்குமே 50 ரூபா ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம்.
இப்போ என்னன்னு தெரியல, ரீசெல்லர் வந்து நிறைய பேர் ஆர்டர் போடுறது கிடையாது. வெறும் கஸ்டமராகவே நிறைய பேர் ஆர்டர் போடுறீங்க. ஃப்ரம் அட்ரஸ் பார்த்தா எங்கள் அட்ரஸ் தான் போடுறதா இருக்குது. ரீசெல்லர் நிறைய பேர் ரீசெல்லர் போட்டுட்டு இருந்தீங்க ஆர்டரு. இப்போ என்னன்னு தெரியல, ரீசெல்லர் நிப்பாட்டிட்டீங்க, கஸ்டமர் நிறைய ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரீசெல்லர்கிட்ட கேட்குறேன், எங்கள் கஸ்டமர்லாம் அவங்க குரூப்லேயே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவங்கள வீடியோ பார்க்குறாங்க போல, அவங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டாங்க போல. அதுக்கு நான் என்னம்மா செய்ய முடியும்? அப்படி இருந்தால் ஒரு சில பேர் போடுறாங்க. என்ன பழைய மாதிரி ரீசெல்லர் போடுறதில்ல ஆர்டரு. ஆனால் ஏற்கனவே வந்து நிறைய ரீசெல்லர் தான் போடுவாங்க. ஃப்ரம் அட்ரஸ் ஃபுல்லாக ரீசெல்லர் அட்ரஸ் தான் போடுவோம். நிறைய ஆர்டர் வந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, கஸ்டமர் தான் நிறைய ஆர்டர் போடுறாங்களே தவிர ரீசெல்லர் வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. இவனுக்கு ஏன் நம்ம விற்று கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இவனுக்கு ஏன் நம்ம சம்பாரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, என்னன்னு தெரியல. சூப்பர் சூப்பராக அது டிசைன்லாம் அட்டகாசமாக இருக்குது டிசைன்லாம். ஏற்கனவே பெட்ஷீட் வாங்கியிருப்பீங்க, அந்த பெட்ஷீட்டோட பில்லோ கவர் கூட இதெல்லாம் இருக்குது. ஒரு சிலது அதில் எக்ஸ்ட்ரா தலானி வர கூட இதில் வாங்கிக்கலாம். இதில் இந்த டிசைன்லாம் ஏற்கனவே பெட்ஷீட் வாங்கியிருப்பீங்க, தலானி உரம் வந்திருக்கு பாருங்க. இந்த தலானி உரம்லாம் வேணும்னா அந்த பெட்ஷீட் வாங்கினவங்களுக்கு இது வந்து எக்ஸ்ட்ரா தலானி உரையாக எடுத்துக்கலாம். இந்த டிசைனும் தான். இந்த டிசைனில் பெட்ஷீட் நிறைய பேர் வாங்கினீங்க, அதனால் இந்த தலானி உரம் வேணும்னா சொல்லுங்கள். ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்தோடனே நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் இன்ஷால்லா. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. ஃபோட்டோ பிடிச்சாச்சுன்னா குரூப்பில் போடுவோம், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. WhatsAppல் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டுறேன். இல்லை லிங்க் அனுப்புகிறேன், அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதோ பாருங்க, சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்குது, நிறைய டிசைன் வந்திருக்கு. இந்த டிசைனை வந்து ஏற்கனவே வந்து பெட்ஷீட்டாக வந்தது தான், இப்போ திரும்பியும் பில்லோ கவர் தனியாக வந்திருக்கு, பார்த்துக்குங்க பாருங்க. அடுத்த டிசைனை பாருங்க, சூப்பர் சூப்பராக இந்த டிசைனும் பெட்ஷீட்டில் இருந்திருக்கு.
ஒவ்வொரு டிசைனும் அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாட்டி வந்து ஆர்டர் நிறையா எதிர்பார்க்க இன்ஷால்லா கண்டிப்பாக போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து நம்ம கடையை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்க. WhatsApp நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. குரூப்ல ஜாயின் பண்ணி விட்டுறோம். அப்படி இல்லைன்னா நீங்க தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு அதில் வந்து ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்க வந்து ஃபோட்டோ கேட்டீங்கன்னா நான் அனுப்பிச்சு விட்றேன். இன்ஷால்லா அதை பார்த்து நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.